யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு யோகா சென்றக்கு போறதுக்கு நேரம் இல்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்க ஆன்லைன் மூலமா விருப்பத்தொகை ஐந்து நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு காலையில ஆறுல இருந்து ஏழு இந்த வகுப்பு நடைபெறும் இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள் ஏற்கனவே யோகா தெரிஞ்சுட்டு அதை செய்யறதுக்கு நேரம் இல்ல தனியா செய்யறதுக்கு போர் அடிக்குது கூட யாராவது கம்பெனி இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மூலமா குறிப்பிட்ட டைம்ல உட்கார்ந்து நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆர்வமா யோகா கிரியா ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம் டொனேஷன் மாதிரி இந்த வகுப்பு நவம்பர் மூன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை பத்தாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மற்றும் இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது இந்த வகுப்பு நீங்க கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும் அனடாமிக் தெரப்பி டாட்ஜி அப்படிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம்ல யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா டீடைல்ஸ் வரும் விருப்பத்தொகை செலுத்தி நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வரும் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஐந்து நாள் வகுப்பு இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் யோகா ஆசிரியை உமா பாரதி அவர்கள் நண்பர்களே நீங்களும் கலந்துக்கங்க இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்கார சொல்லி அவங்களை கலந்துக்க சொல்லுங்க வீட்டிலிருந்து நீங்க ஆன்லைன் மூலமா யோகா செய்யலாம் அருமையான வாய்ப்பு கலந்து கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள்